ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், siragadikkaaasai நாளைக்கு எபிசோடில் என்ன ஆக போகுது அப்படின்றத ஒரு சின்ன ரிவ்யூ பார்க்கலாம். மீனா மண்டபத்துக்கு கொண்டு போன பணத்தை சிந்தாமணியோட ஆட்கள் திருடுறாங்க. அவங்க துரத்திட்டு போன மீனாவையும் இப்போ கீழே தள்ளி விட்டதால் இப்போ மீனாவுக்கு கையில் அடிபட்டு லைட்டாக காயமாகுது. அப்போது அந்த பக்கமாக வந்த மீனாவுக்கு தெரிஞ்சவங்க இப்போ மீனாவை அங்கேருந்து காப்பாற்றி கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்க்குறாங்க. முத்துவுக்கும் வந்து அதை இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. விஷயத்தை கேள்விப்பட்ட முத்து அதிர்ச்சியாகி அடித்து பிடிச்ச ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வந்து இப்போது மீனாவை பார்க்குறாரு. மீனா அழுறதை பார்த்த முத்துவுக்கு மனசு கேட்கல. அவர்கிட்ட சண்டை போட்டதால் தான் மீனாவுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மீனாட்ட சாரி கேட்குறாரு. சீதா கல்யாணம் சேர்த்து வச்ச பணம், அப்புறம் ஃப்ரெண்டுகிட்ட வாங்கி கடன் வாங்கி கொடுத்த பணத்தை இப்படி தொலைச்சிட்டோமேன்னு சொல்லிட்டு மீனா ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா முத்து வந்து மீனாவை சமாதானப்படுத்தி என் வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாரு. வீட்டுக்கு போனதுக்கப்புறமா அண்ணாமலை, ரவி, ஸ்ருதி அப்படின்னு எல்லாருமே மீனாவிட்ட விசாரிச்சுட்டு இருக்காங்க. கூடவே எல்லாத்துக்கும் காரணமாக இருந்த இந்த விஜயாவும் ஒன்றுமே தெரியாத மாதிரி விஜயா வந்து மீனாட்ட கேட்குறாங்க. மீனா வீட்டுக்கும் இப்போ விஷயம் தெரிஞ்சதால் இப்போ அவங்களும் மீனாவை பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க. முத்து மீனா கிட்ட நீ எந்த மண்டபத்துக்கு போனால் அந்த மண்டபத்தோட அட்ரஸ் இருக்கான்னு சொல்லி கேட்க மீனாவும் அந்த அட்ரஸை கொடுக்குறாங்க. ஸோ முத்து வந்து எந்த மண்டபமா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்புறாரு. அப்படி போகும்பொழுது சீதாவையும் அவங்க அம்மாவையும் சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்ல, வழக்கம் போல் விஜயா என்ன சாப்பிட்டு போகிறதா அப்படின்னு நக்கலாக வந்து கேள்வி கேட்குறாங்க. முத்துவுக்கு செம்மையாக கோவம் வருது. கண்டிப்பாக முத்து பார்த்தீங்கன்னா வச்சு செய்ய தான் போகிறாரு. ஏற்கனவே அண்ணாமலை விஜயாவை வார்ன் பண்ணியிருக்காரு. இப்போது மீனாவோட இந்த நிலைமைக்கு இந்த விஜயா தான் காரணம் அப்படின்னு தெரிஞ்சு அப்படின்னா கண்டிப்பாக அண்ணாமலை சும்மா இருக்க மாட்டார். முத்துவும் செம்மையாக செய்வார். ஸோ என்ன ஆக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.